பத்மேவின் ஐஸ் உற்பத்தி ரசாயனம் குறித்து வெளியான தகவல். துப்பாக்கிச்சூடு கலாச்சாரத்தை முறியடிக்க உடன் நடவடிக்கை வேண்டும். சர்ச்சைக்குரிய 323 கொள்கலன்கள் தொடர்பில் போலீசாரின் புதிய தகவல். செம்மணி அகழ்வு பணிகள் இன்றுடன் நிறைவு. மித்தெனிய ஐஸ் போதைப் பொருள் தொடர்பில் நாமல் யோன்ஸ்டனுக்கு தொடர்பு. நிகன கலவரம் 7 ஆண்டுகளுக்கு பின் வெளியான விசாரணை அறிக்கை. அடுத்த மாதம் சீனா செல்லும் பிரதமர். தொடர்வன விரிவான செய்திகள். மித்தெனிய தலாவ பகுதியில் உள்ள வீடொன்றில் புதைக்கப்பட்டிருந்த 2 கொள்கலன்களில் இருந்து எடுக்கப்பட்ட 20 மாதிரிகளில் 5 மாதிரிகள் ஐஸ் அல்லது மெத்தம்பெட்டமைன் இருப்பது கண்டறியப்பட்டதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் உதவி போலீஸ் அத்தியட்சகர் FU Woodler தெரிவித்துள்ளார். இன்று போலீஸ் ஊடக பிரிவு கேட்போர் கூடத்தில் நடைபெற்ற விசேட ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். சம்பந்தப்பட்ட காணியிலிருந்து சந்தேக நபர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளதுடன் அவர் மேலதிக விசாரணைகளுக்காக மேல்மாகாண வடக்கு குற்ற விசாரணை பிரிவிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளதாகவும் போலீஸ் ஊடக பேச்சாளர் தெரிவித்துள்ளார். வெளிநாட்டிலிருந்து கொண்டுவரப்படும் ஐஸ் போதைப் பொருளை இலங்கையில் உற்பத்தி செய்வதற்கு எடுக்கப்பட்ட வலுவான முயற்சியை போலீசார் முறியடித்துள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். எதிர்காலத்தில் இந்த விடயங்கள் குறித்து பொதுமக்களுக்கு விழிப்புணர்வை ஏற்படுத்த நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் போலீஸ் ஊடக பேச்சாளர் கூறினார். இந்த வெற்றிகரமான சோதனை நடவடிக்கைகளின் பின்னணியில் பொதுமக்கள் இருப்பதாகவும் அவ்வாறான உதவிகளை வழங்கும் அனைவருக்கும் தமது நன்றிகளை தெரிவிப்பதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் வுட்லர் தெரிவித்துள்ளார். நாடு முழுவதும் துப்பாக்கிச்சூடு மற்றும் அடையாளம் தெரியாத துப்பாக்கிதாரிகளால் கொலை செய்யும் கலாச்சாரம் தொடர்ந்தும் வியாபித்து வருகின்றது. பொதுமக்களின் உயிருக்கு ஆபத்து ஏற்பட்டுள்ள இந்த நேரத்தில் அரசாங்கத்தை நேர்மறையாக விமர்சிக்கும் தரப்பினரை கூட அச்சுறுத்தும் திட்டம் ஒன்று சூட்சுமமாக முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது. இந்த சூழ்நிலையில் மக்கள், ஊடகத்துறையில் உள்ளவர்கள் மற்றும் சமூக ஊடக ஆர்வலர்கள் மத்தியில் பெரும் பாதுகாப்பின்மை ஏற்பட்டுள்ளதாக எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச இன்று தெரிவித்துள்ளார். தற்போதைய ஆளும் தரப்பினர் கடந்த தேர்தல் பிரச்சாரத்தின் போது மேசைகள் மற்றும் நாற்காலிகளை கொண்டு வாருங்கள், தேசிய பாதுகாப்பு குறித்து மேலதிக வகுப்புகளை எடுக்கின்றோம் என பிரஸ்தாபித்திருந்தனர். அப்போது அவ்வாறு சொன்ன இந்த அரசியல் கட்சி நாட்டை பொறுப்பேற்றுக் கொண்டுள்ள சந்தர்ப்பத்தில் இந்த கொலை கலாச்சாரம் நகரம் நகரமாக வியாபித்து வருகின்றன. சமூகத்தை அச்சுறுத்தி வரும் இந்த கொலை கலாச்சாரத்தை முறியடிக்க அரசாங்கம் உடனடி நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் சஜித் பிரேமதாஸ் வலியுறுத்தியுள்ளார்.
இறக்குமதி செய்யப்பட்ட சர்ச்சைக்குரிய 323 கொள்கலன்களுக்கும் குற்றவாளியான கெகல் பத்தர பத்மேவினால் கொண்டு வரப்பட்ட நிலையில் மெத்தனியாவில் கண்டறியப்பட்ட ஐஸ் போதைப் பொருள் சம்பவத்துடன் தொடர்புடைய 2 கொள்கலன்களுக்கும் எவ்வித தொடர்பும் இல்லை என்று போலீசார் தெரிவித்துள்ளனர். இன்று நடைபெற்ற விசேட ஊடகவியலாளர் சந்திப்பில் ஊடகவியலாளர் ஒருவர் எழுப்பிய கேள்விக்கு பதிலளிக்கும் போதே போலீஸ் ஊடக பேச்சாளர் FU வுட்லர் இதனை குறிப்பிட்டுள்ளார். போதைப்பொருள் சம்பவத்தில் கண்டறியப்பட்ட 2 கொள்கலன்களிலும் குறிப்பிடப்பட்டுள்ள எண்களுக்கும் துறைமுகத்திலிருந்து விடுவிக்கப்பட்ட சர்ச்சைக்குரிய 323 கொள்கலன்களில் குறிப்பிடப்பட்டுள்ள எண்களுக்கும் எந்தவித ஒற்றுமையும் இல்லை என்றும் கூறியிருக்கின்றார். 2025ஆம் ஆண்டில் 323 கொள்கலன்கள் துறைமுகத்தில் இருந்து விடுவிக்கப்பட்டமை தொடர்பில் சமூகத்தில் சர்ச்சை ஏற்பட்டிருந்தது. ஆனால் இந்த 2 கொள்கலன்களும் அதனுடன் தொடர்புடையவை அல்ல. ஏனென்றால் அந்த கொள்கலன்களின் எண்களை நாங்கள் ஆராய்ந்தோம். காரணம், குற்றப்புலனாய்வு திணைக்களம் அந்த 323 கொள்கலன்கள் தொடர்பாக விசேட விசாரணை நடத்தி அவர்களுக்கு ஒதுக்கப்பட்ட எண்களுக்கு வெளியே வேறு 2 கொள்கலன்களை கண்டறிந்தது. எனவே இந்த 2 கொள்கலன்களுக்கும் அந்த 323 கொள்கலன்களுக்கும் இடையில் எந்தவித தொடர்பும் இல்லை என்பதை உறுதியாக கூற முடியும் எனவும் போலீஸ் ஊடக பேச்சாளர் குறிப்பிட்டுள்ளார். யாழ்ப்பாணம் செம்மணி சித்துப்பாத்தி மனித புதைக்குழியின் இரண்டாம் கட்ட அகழ்வு பணிகள் இன்றுடன் நிறைவு பெற்றுள்ளது. செம்மணி சீத்துப்பாத்தி மனித புதைக்குழியில் இதுவரை 240 மனித எலும்புக்கூடுகள் அடையாளம் காணப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணம் செம்மணி அரியாலை சித்துப்பாத்தி இந்து மயான மனித புதைக்குழியின் இரண்டாம் கட்ட அகழ்வு பணிகள் 45வது நாளாக இன்று யாழ்ப்பாணம் மாவட்ட மேலதிக நீதவான் செல்வநாயகம் லெனின்குமார் முன்னிலையில் முன்னெடுக்கப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. மித்தனிய பகுதியில் ஐஸ் போதைப் பொருள் தயாரிப்பதற்காக கொண்டுவரப்பட்ட ரசாயனங்கள் தொடர்பில் நாமல் ராஜபக்ஷ மற்றும் யோன்ஸ்டன் பெர்னாண்டோ ஆகியோர் சம்பந்தப்பட்டிருப்பதாக பொதுமக்கள் பாதுகாப்பு மற்றும் நாடாளுமன்ற அலுவல்கள் அமைச்சர் சுனில் வட்டகல தெரிவித்துள்ளார். நிகழ்வு ஒன்றில் கலந்து கொண்டு உரையாற்றும் பொழுது அவர் இவ்வாறு குறிப்பிட்டிருக்கின்றார். மேலும் உரையாற்றிய அவர், கெகல்பத்தர பத்மேவுடன் கைது செய்யப்பட்ட ஃபெகோ சமனிடம் மேற்கொண்ட விசாரணைகளின் போது தெரிய வந்த தகவல்களின் அடிப்படையில் மித்தனிய எம்பிலிப்பிட்டிய வீதியில் உள்ள ஒரு வீட்டிலிருந்து 2 கொள்கலன்களை பாதுகாப்பு படையினர் கண்டுபிடித்துள்ளனர். பெக்கோ சமனின் அறிவுறுத்தலில் மித்தனிய பகுதியைச் சேர்ந்த உள்ளூராட்சி உறுப்பினர் மற்றும் அவரின் சகோதரர் ஒருவரும் குறித்த கொள்கலனை அவர்களின் சகோதரியின் வீட்டில் மறைத்து வைத்துள்ளனர். குறித்த காணி அவர்களுக்கு சொந்தமான பேருந்து கழுவும் இடமாக பாவிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பில் நாங்கள் முறையான விசாரணைகளை செய்து கொண்டிருக்கின்றோம். இச்சந்தர்ப்பத்தில் பல அரசியல்வாதிகள் வெளிநாட்டுக்கு சென்றுள்ளனர். நாம் முதலில் குறிப்பிட்ட இரு அரசியல்வாதிகள் தான் ஐஸ் போதைப் பொருட்களை நாட்டில் விநியோகிக்கும் வலையமைப்பை நடத்தியுள்ளனர். தகுதி தராதரம் பாராமல் அவர்களுக்கு கடுமையான தண்டனை வழங்கப்படும் என்றார். மேலும் நாமல் ராஜபக்ஷ மற்றும் யோன்ஸ்டன் பெர்னாண்டோ இவர்கள் திட்டமிட்ட குற்ற செயல்களில் ஈடுபடும் கும்பல்களுடன் நெருங்கி பழகிய போது எடுக்கப்பட்ட புகைப்படங்களையும் காண்பித்தமை குறிப்பிட.
கண்டி, திகன மற்றும் அதை சுற்றியுள்ள பகுதிகளில் 2018ஆம் ஆண்டு நடந்த வன்முறை சம்பவங்கள் குறித்த விசாரணை அறிக்கையை இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழு வெளியிட்டுள்ளது. வன்முறைகள் நடந்து 7 ஆண்டுகளுக்கு பிறகு இந்த அறிக்கை தற்போது ஆங்கிலத்தில் மட்டுமே வெளியிடப்பட்டுள்ளது. இந்த அறிக்கை 9 அமைச்சுக்களுக்கும் அத்துடன் அரசாங்கம் செயல்படுத்த வேண்டிய 6 பிற முக்கிய பரிந்துரைகளையும் வழங்கியுள்ளது. ஆன்லைன் வெறுப்பு பேச்சு மற்றும் தூண்டுதலை திறம்பட கண்காணிக்கவும் தடுக்கவும் தொழில்நுட்பம் மற்றும் ஊடகங்களுக்கு பொறுப்பான அமைச்சுக்கள் வழிமுறைகளை வலுப்படுத்த வேண்டும் என பரிந்துரைக்கப்பட்டுள்ளது. முஸ்லிம்களுக்கு எதிரான வெறுப்பு பேச்சு குறைந்தாலும் பாலினம் அல்லது பாலியல் நோக்குநிலை சார்ந்த வெறுப்புணர்வு பேச்சுக்கள் அதிகரித்துள்ளதாக அறிக்கை சுட்டிக்காட்டுகின்றது. மேலும் இன வன்முறையாக மாறக்கூடிய சூழ்நிலைகளை உன்னிப்பாக கண்காணித்து விரைவான பதிலளிப்புடன் வலுவான புலனாய்வு நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறு சட்டம் ஒழுங்கு அமைச்சகத்துக்கு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. கலவரங்களுக்கு பதிலளிக்கும் நடைமுறைகளை மேம்படுத்தல், பலத்தை பயன்படுத்தல் மற்றும் அதிகாரிகளின் மன உறுதியை நிவர்த்தி செய்தல் போன்ற பரிந்துரைகளையும் அறிக்கை முன்வைத்துள்ளது. இதேபோன்ற தாக்குதல்கள் இதற்கு முன்பு அழுத்கம், அதாவது 2014இல் அழுத்கம, 2017இல் ஜின்தோட்ட மற்றும் 2018இல் அம்பாறை ஆகிய இடங்களில் நடந்துள்ளன என்பது குறிப்பிடத்தக்கது. பிரதமர் ஹரணி அமரசூரிய அடுத்த மாதம் சீனாவுக்கு விஜயம் மேற்கொள்ள உள்ளதாக வெளியுறவு, வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலா அமைச்சக பணிப்பாளர் துஷார ரொட்ரிகோ தெரிவித்துள்ளார். அண்மையில் நடந்த ஷாங்காய் ஒத்துழைப்பு அமைப்பு உச்சி மாநாட்டில் பிரதமர் கலந்து கொள்ளவில்லை. ஏனெனில் அவருக்கு அழைப்பு விடுக்கப்படவில்லை என்பதையும் அவர் தெளிவுபடுத்தினார். சீனா அவ்வப்போது ஏனைய நாடுகளுடன் தமது மூலோபாய உறவுகளை புதுப்பித்துக் கொள்ளும். நாம் ஏற்கனவே சீனாவுடன் நல்ல உறவை பேணுவதனால் அவர்களுக்கு அழைப்புகள் நீண்டிருக்கலாம் எனவும் அவர் மேலும் தெரிவித்திருக்கின்றார். இத்துடன் யாழ் டிவியின் இன்றைய செய்திகள் நிறைவு காண்கின்றது. இதுபோல தொடர்ந்தும் செய்திகளை பார்வையிட எங்கள் யாழ் டிவி யூடியூப் பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி.